அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இருப்பது ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தில் இருக்கிறேன். இந்த வருஷம் முதல் முதலாக உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக, என்னுடைய சார்பாக, நம்முடைய தொழுநோயாளிகள் மத்தியில் வந்து என் சார்பு என் என்னுடைய சார்பாக, என்னுடைய குடும்பத்தின் சார்பாக என்னால் முடிந்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டை தான் நான் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் முதல் இது வந்து ஒரு சின்ன ஒரு அற்பமான காரியம்தான். என்னுடைய வருமானத்திலேருந்து இவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு இனிப்பு இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி வந்து பெரிய பெரிய தொழிலா தொழிலதிபர்களை போய் நான் சந்திக்கல, பெரிய பெரிய நபர்களை பணக்காரர்களை தேடி நான் போகல. என்னுடைய சேவையானது கண்ணீரோடு இருக்கிற இவர்களுக்காக, வியாதியோடு இருக்கிற இவர்களுக்காக, இவர்களை தேடி நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். ஏன்னா இவர்கள் மூலிமா இன்றைக்கி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கணுன்ற ஒரு நல்ல சேவைக்காக வந்திருக்கிறேன். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி செய்கிறோமா.
நன்றிங்க சார்.
என்னன்னா உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ, புரியுதா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஒரு முறை கேட்டீங்க பரோட்டா சாப்பிடணும்னு கேட்டீங்க, கருவாடு சாப்பிடணும்னு கேட்டீங்க.
ஆமாம்.
அது மாதிரி உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ நீங்கள் என்ன பண்ணலாம், சார்கிட்ட என் நம்பர் வாங்கி நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன பண்ணலாம்,
ஆமாம்,
சொல்றேன்.
கேட்கலாம்.
எங்களுக்கு வந்து யாருமே இல்லை, குடும்பம் இல்லை, பிள்ளைங்க இல்லை, எனக்கு வந்து யாருமே இல்லை, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. உங்களுக்கும் ஒருத்தர் இருக்கிறாரு, யார் அவரு? ஆபிரகாம் சாரு இருக்கிறார்.
ஆபிராம் சாரு இருக்காரு.
புரியுதுங்களா? நீங்கள் எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செய்வேன். நீங்கள் கவலைப்படக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது, நீங்கள் வேதனையோடு கூட இருக்கக்கூடாது.
ஆ
உங்களுக்கு நம்ம வலி இருக்குதான், ஆனாலும் அந்த வலியை மறந்து நீங்கள் எது சாப்பிடணும் விரும்புகிறீங்களோ அதுக்குன்னு சரக்கெல்லாம் கேட்கக்கூடாது.
கேட்க மாட்டேன் சார்.
சரியா? வெத்தலை பாக்கெல்லாம் கேட்டால் நான் வாங்கி தர மாட்டேன். ஐயா ஒரு பழம் சாப்பிடணும், ஒரு ஸ்வீட் சாப்பிடணும், ஒரு பரோட்டா சாப்பிடணும், இல்லை ஒரு பொங்கல் சாப்பிடணும், உங்களுக்கு என்ன தோணுதோ
ம். ஆ,
சாப்பிட்ற வகை எதுவாக இருந்தாலும்.
சாப்பிட்ற வகை.
அது வந்து நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன்.
ஆ
அதனால் இந்த வருஷம் நீங்கள் எல்லாமே நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ
இந்த வருஷம் யாருக்கும் எந்த இதுவும் ஆபத்தும் வரக்கூடாது.
ஆ
நாங்களும் எங்களுடைய கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்கணும், கவலையாக இருக்கக்கூடாது, வேதனையாக இருக்கக்கூடாது.
ம்.
ஆ நீங்கள் வேதனையாக இருந்தால் நானும் வேதனையாக இருப்பேன்.
ஆ சரிங்க.
அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ
உங்களுக்கு நாங்கள் எப்போதும் துணையாக இருப்போம். சரிங்களா? உங்கள் எல்லாருக்கும்
சரிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, இனிய புத்தாண்டு
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
ஹாப்பி நியூ எல்லாம் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy new year.
Happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year, happy new year.
அருமையானவர்களே, இதை பார்க்குறவங்க, வியூவர்ஸ் இதை பார்க்குறவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளைக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. நம்முடைய ஹோமுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. நம்முடைய இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அநேக தேவைகள் இருக்குது. அதனால் இந்த ஆண்டு நம்முடைய ஹோமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. விசேஷமாக இந்த நாளில் மகேஸ்வரி மேடத்துக்கு மிகவும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். என்னன்னா மாதந்தோறும் பத்தாம் தேதி சாப்பாடு கொடுத்தாங்க. டிக்சன் சாருக்கு நன்றி சொல்ல, இந்த ஹோமுக்கு டிக்சன் சார் நிறைய செஞ்சுருக்காங்க, மகேஸ்வரி மேடம் நிறைய செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய ஸ்பான்சர் வந்து எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறீங்க. நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு உதவிக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேலையில் கூட எங்களுடைய நண்பர் வந்திருக்கிறாரு, அவர் ஆருண் சரவணன். அவருக்கும் இந்த வேலையில் கூட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கூப்பிட்டு ஒன்றுமே அவங்களும் வந்தாங்க, அவங்களும் எங்களோடு கூட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்க பாஸ்டர், நன்றி நன்றி.